Audio Jungle.
K V K three astrologer காலை வணக்கம். இப்போ லாஸ்ட்டாக விளாண்ட இந்தியா vs Australia match வந்து மழை வந்தாத்தான் இந்தியா வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் மழை வரலை, இந்தியா வின் பண்ணிருச்சு. இப்போ இந்தியா மேட்ச் மட்டும்தான் வீடியோ பதிவு பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு மேட்ச் வந்து ரிசல்ட்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மற்ற மேட்செல்லாம் ரிசல்ட்டு இந்தியா மேட்ச் கரெக்டாக வந்துருச்சு. அதில் ஃபஸ்ட்டு இந்தியா ஸ்டார்டிங்கில் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா ஆர் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் நான் எடுக்கலை. நான் ஃபஸ்ட்டு பேட்டிங் நல்லா இல்லைன்னு சொல்லி தான் எடுக்கலை. விராட் கோலி வந்து வந்தோடனே அவுட் ஆகிட்டார், பெருசாக ரன் இல்லை. அப்படி அவங்க ரெண்டு பேரும் ப்ளே பண்ணாலும் ரன்னு பெருசாக வராது, இருபது ரன்னு அல்லது இருபது பாயிண்ட் அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரோஹித் சர்மாவுக்கு லக் இருந்திருக்கு அன்னைக்கு. அந்த பால் வந்து ஃபஸ்ட்டு பால் வந்து தரையில் டச் ஆகி போனதுனால அவுட் இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒருவேளை டச் ஆகாமல் போயிருந்துச்சுனாக்கா அவுட் ஆகிருப்பார் அவர், ஸ்கோர் வந்திருக்காது. ஏன்னா அவர் எடுத்த ஸ்கோர் தான் அதிகம், நெருக்கி இன்னும் தொண்ணூற்றி ரெண்டு ரன் எடுத்துட்டார். இருந்தாலும் இந்தியா வின் பண்ணது சந்தோஷம்தான். நம்ம ஜாதகம் ரீதியாக கணிக்கிறோம், அப்போ இந்தியா தான் வின் பண்ணும் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. சில மேட்சுகளில் வந்து எது உண்மைத்தன்மை இருந்தால் அதையும் சொல்லணும். இப்போ இந்தியா நான் நம்ம இந்தியா டீமை சேர்ந்தவங்களா இருந்தால், இந்தியாவை சேர்ந்தவங்களா இருந்தாலும் எந்த அணிக்கு வாய்ப்பு இருக்கோ அதுக்கு தான் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அதையும் சொல்ல முடியும். இருந்தாலும் பதினோரு பேர் பெஸ்ட்டு பிளேயர் சொல்லியிருந்தேன், அதில் ஏழு பேர் தான் வந்திருந்தாங்க. ஏன்னா ஆர் சர்மா நான் சொல்லலை, அதே மாதிரி ஏ ஜாம்பா அவர் அவருமே நான் சொல்லியிருந்தேன், ஒரு விக்கெட் என்ன போட்டிருந்தார், பெருசாக பாயிண்ட் இல்லை. மற்றபடி ஏழு பேர் நான் சொன்ன பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. அதில் அது ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு வந்து அது சூப்பர் மேட்ச். கடை செகண்ட் இன்னிங்ஸு லாஸ்ட்டு ஒரு அஞ்சு ஓவர் வரைக்குமே ரேட்டு வந்து மேலே ஏறி இறங்கி தான் வந்துச்சு. அதனால் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு லாஸ் கிடையாது. நான் சொன்ன ரிசல்ட் வந்து லாஸ் கிடையாது. ஏன்னா பிளேயர்ஸு ஏழு பேர் வந்துட்டாங்க அப்படிங்கிறனால வின்னிங் ரிசல்ட்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் மேட்ச்சு. அது கேட்டிருந்தாங்க, நெருங்கிய நண்பர்களுக்கு மட்டும் நான் சொல்லியிருந்தேன் ரிசல்ட்டு. ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா மழை விட்டு விட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படின்னா ஸ்கோரும் கம்மி தான், நூற்றி பத்து ப ரன்னு என்னமோ தான் ஆப்கானிஸ்தான் வின் பண்ணால் ஆப்கானிஸ்தான் வின் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இருந்தாலும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் அவங்களுக்கு தகவல் சொல்லிட்டேன், மழை பெஞ்சாலும் இன்றைக்கி ரிசல்ட் இதுதான், ஆப்கானிஸ்தான் வின் பண்ணிடும், அதனால் நீங்கள் அது அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிறங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ ஆப்கானிஸ்தான் வின் பண்ணிருச்சு. இப்போ செமி ஃபைனல் போட சொல்லி நிறையா பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது உங்களுக்கான பதிவு தான் அது. வேறு ஏன்னா லாஸ்ட்டு இந்த மூணு மேட்ச் தான் இருக்குது, செமி ஃபைனல் ரெண்டும் ஃபைனல் மேட்ச் ஒன்று இருக்குது. இந்த மூணையுமே வீடியோ பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இப்போ ஃபஸ்ட்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா South Africa versus Afghanistan match. இது வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய மேட்ச் தான். நாளைக்கு ஆறு மணி அப்படின்னா நம்ம இந்திய நேரப்படி ஆறு மணி. அங்கே பார்த்தீங்கன்னா தேதி வந்து இருபத்தி ஏழாம் தேதி, நமக்கு இந்திய நேரப்படி இருபத்தி ஏழாம் தேதி நாளைக்கு. ஆனால் அங்கே போர்ட் ஆஃப் ஸ்பெயின் அப்படிங்கிற வெஸ்ட் இண்டீஸில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி இரவு எட்டரை மணி. அந்த டயத்தை தான் நம்ம எடுக்கணும். அது நிறையா பேர் கன்ஃபியூஸ் ஆகி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நானும் வீடியோலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பர்சனலாகவும் அனுப்பிவிட்டேன். ஆனால் அவங்களுக்கு புரியலை போல். இப்போ நமக்கு இங்கே இருபத்தி ஏழாம் தேதி அப்படின்னா அங்கே இருபத்தி ஆறாம் தேதி நைட்டு எட்டரை மணி, நமக்கு இங்கே இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஆறு மணி. அதை பண்ணிக்கிறங்க. இதில் நீங்கள் வந்து ஜா ஜோதிடர்கள் நிறையா பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் இதை வந்து இருபத்தி ஏழாம் தேதி கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நட்சத்திரமே மாறிடும், ரிசல்ட்டு மாறிடும், உங்களுக்கு பெரிய குழப்படி கொண்டாந்து விட்டுரும். அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. வெஸ்ட் இண்டீஸு இருந்தாலும் சரிதான், அமெரிக்காவாக இருந்தாலும் இதே டிஃப்ரென்ஸ் தான் வரும். இதே ஒம்பதரை மணி நேரம் வித்தியாசம் தான். அதனால் குழப்பிக்கிற வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் லாஸ்ட்டாக விளையாண்ட பிளேயர்ஸு, அதுக்கு முன்னாடி என்னென்னா இன்றைக்கி நட்சத்திரம் என்னென்னா சந்திரன் வந்து சதய நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. சதய நட்சத்திர நட்சத்திரத்துடைய அதிபதி வந்து ராகு. சதயம் நாலாம் பாதத்திலே மேட்ச்சு ஆரம்பித்து மேட்ச்சு முடிஞ்சிருது. இப்போ சவுத் லக்கணம் வந்து மகர லக்கணம். ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முழுவதும் மகர மகர லக்கணத்துலேயும் செகண்ட் இன்னிங்ஸ் முழுவதும் கும்ப லக்கணத்துலேயும் முடியுது. மேட்ச் எப்படி போகும் அப்படின்னா ரெண்டு நாட்டுடைய கேப்டனுக்கும் சமமாக இருக்குது. சமமாக இருக்குன்னா மேட்ச் வந்து க்ளோஸாக போகலாம். இப்போ இன்னொன்று என்னென்னா இந்த காலையில் நம்ம இந்திய நேரப்படி காலையில் நடக்கக்கூடிய மேட்ச்சில் மட்டும்தான் மழை வருது. இருந்தாலும் அதை பற்றி பயப்பட வேணாம். இன்றைக்கி மேட்ச் வந்து எந்த அணிக்கு நல்லாயிருக்கும், எந்த அணி வின் பண்ணணும்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி ஏற்கனவே பதிமூணு பேர் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஒரு டீமுக்கு பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் பதிமூணு பேர் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி கரெக்டாக பதினோரு பேர் தான் சொல்ல போகிறேன். அதாவது S A South Africa first batting பண்ணால் பதினோரு பேரும், ஆப்கானிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பதினோரு பேரும் சொல்ல போகிறேன். அதே மாதிரி எந்த அணி வின் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் அந்த பதினோரு பேர்லேயும் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் ஒரு எட்டு பேர் சொல்லிட்டேன். இந்த பதினோரு பேருக்குள்ள நல்லா விளாடக்கூடிய, அதாவது அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸு எங்கே இருப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அதனால் வீடியோ கொஞ்சம் முழுமையாக கேளுங்க. ஒன்று ரெண்டு மேட்ச் ஃபெயிலியர் ஆகத்தான் செய்யும். அதனால் நீங்கள் லாஸ்ட் ஒரு மேட்ச் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிறதுக்காக ஒன்றும் இது பண்ண வேணாம். ஏன்னா இப்போ சப்ஸ்கிரைபர் இந்த இந்தியா மேட்ச், இந்த வேர்ல்டு கப் இந்தியா மேட்ச் மட்டும் பதிவு பண்ணுறேன். இதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது பேர் வந்திருக்காங்க சப்ஸ்கிரைபர். ஏன்னா வீடியோ நம்ம அதிகமாக பதிவு பண்ணலை அப்படிங்கிறதுனால. அதுவும் போய் இந்தியா மேட்ச்சு ஒரு ரெண்டு மூணு மேட்ச் ஒன் சைடு மேட்சாகவும் போயிடுச்சு. அதனால் பெருசாக ஒன்றும் எதிர்பார்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. இப்போ அதனால் செமி ஃபைனல் போட சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு மேட்ச்சு ப்ளஸ் அது ஒன்று ஃபைனல் மேட்ச்சை நான் பதிவு பண்ணி போட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸ், அதாவது ஏ மார்க்ரம் அவருடைய தலைமையில் R Hendricks, Q de Kock, H Klaasen, T Miller, T Stubbs, M Jansen, K Maharaj, K Rabada, A A note Nortje Nortje.
O Baartman அவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆர் கான், ரஷீத் கான் இவரை வந்து மறக்காது இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இவர் வந்து பெஸ்ட்டாக விளாடக்கூடிய பிளேயர்ஸாக வருவார் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். R Gurbaz, I Zadran, A Omarzai, G Naib, M Naib, M Nabi, K Janat, N Kharot, N Ahmad, N Ul Haq, F Farooqi இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. இப்போ சவுத் ஆப்ரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா ஆர் ஹென்ரிக்ஸ், கியூடி கோக். அவர் வந்து பார்த்துக்கிறங்க, வந்த உடனே அவுட் ஆகலாம். அப்படி இல்லைன்னா அதிகமான பாயிண்ட் இருக்கக்கூடிய கூடிய பிளேயர்ஸு சவுத் ஆப்ரிக்காவில் அவராக தான் இருப்பார். சவுத் ஆப்ரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் கியூடி கோக் வந்து வந்தோடனே அவுட் ஆயிரும், அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை நின்றுக்கிட்டாருன்னா அந்த அவரே அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் அப்படி எடுத்துக்கோங்க. ஹெச் கிளாசன், அதுக்கப்புறம் A Markram, M Jansen, K Maharaj, A no Nortje அவங்க எடுத்துக்கலாம். ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் R Gurbaz, I Zadran, R Khan, N Ul Haq உங்களை எடுத்துக்கலாம். மொத்தம் பதினோரு பேர் சொல்லியிருக்கேன். இதில் பெஸ்ட்டு யாருன்னா ரெண்டே பேர் தான். அதாவது நல்லா சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆப்கானிஸ்தான் ஃபீல்டிங் பண்ணால் கியூடி கோக்கும் ஆர் கான் உங்கள் ரெண்டு பேரும் பெஸ்ட்டாக விளாடக்கூடிய பிளேயர்ஸு. அப்போ இதிலே உங்களுக்கு அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் அப்படி எடுத்துக்கிறோங்க. இப்போ எந்த அணி வின் பண்ண போகுதுன்னா சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணிடும். ஆப்கானிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆப்கானிஸ்தான் வின் பண்ணிடும். அப்படி தான் இருக்கும் மேட்ச்சு. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி சவுத் ஆப்பிரிக்கா ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா ஆர் குர்பாஸ் அவர் எடுத்துக்கலாம். ஐ சத்ரான் இவரும் கியூ கியூடி கோக் மாதிரி தான், வந்தால் நின்னா நல்லா நின்றுக்குறாரு, நல்லா ஓரளவுக்கு நன்னான்னா கியூடி கோக் அளவுக்கு இல்லைனாலும் ஒரு எழுபது பர்சன்ட் நல்லா ரன் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஓரளவுக்கு வருவார், அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா K Janat, R Khan, N Ahmad, N Ul Haq, F Farooqi இவங்களை எடுத்துக்கலாம். அப்போ ஆப்கானிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் வின் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணிடும். அப்போ சவுத் ஆப்பிரிக்கா ஃபீல்டிங் பண்ணும்போது R Hendricks, Q de Kock, A Markram, A Nortje அவ்வளோதான். அப்போ இதில் பதினோரு பேர் சொல்லிட்டேன். இதில் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் அப்படின்னா ஆர் ஹென்ரிக்ஸ், சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் R Hendricks, Q de Kock, A Markram, A Nortje அவங்கள எடுத்துக்கலாம். ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் R Gurbaz, I Zadran, R Khan, N Ul Haq இவங்க வந்து இந்த எட்டு பேரும் பெஸ்ட்டாக விளையாடக்கூடிய பிளேயர்ஸ். இந்த எட்டு பேருக்குள்ளே கியூடி கோக் வந்துட்டாங்க, ஆர் கான் வந்துட்டார். இவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிறங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் எந்த டீம் எப்படி பண்ணாலும் இவங்க ரெண்டு பேரும் அதிகமான பாயிண்ட் அடிக்கக்கூடிய பிளேயர்ஸாக இருப்பாங்க. இதில் ஆர் கான் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ ரஷீத் கான் வந்து ஒரு தொண்ணூறு பா பாயிண்ட் எடுக்கிறாருன்னா குயின்டன் டி காக் வந்து ஒரு எண்பது பாயிண்ட் எடுப்பார், அப்படி தான் இருக்கும். அப்போ கேப்டன் விசிங்கிறதும் ஓரளவுக்கு இதில் நெருங்கி வந்துடும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா மேட்ச்சு பொறுத்த வரைக்கும் பதினோரு பதினொரு பேர் சொல்லியாச்சு, பெஸ்ட்டு பிளேயர்ஸ்னு சொல்லியாச்சு.
டீமை செட் பண்ணுறவங்க எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னா ஏழு நாலு அப்படி பண்ணுங்கள். ஏழு நாலுலேயும் வரும். இன்றைக்கி டீம் வந்து செட் பண்ணுறது ஏழு நாலு பண்ணிக்கிறோங்க. அதாவது சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் சவுத் ஆப்பிரிக்காவில் ஏழு பிளேயரும் ஆப்கானிஸ்தானில் நாலு பிளேயரும் போட்டுக்கிறோங்க. அதே இது ஆப்கானிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானில் வந்து ஏழு பேரும் சவுத் ஆப்பிரிக்காவில் நாலு பேரும் போட்டுக்கிறோங்க. இப்போ சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பவுலர்ஸு பவுலர்ஸு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. சுமாராக இருக்குன்னா பவுலர்ஸ் நிறையா போட தேவையில்லை. ஆனால் அதே இது ஆப்கானிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பவுலர்ஸ் நிறையா போட்டுக்கிறோங்க. இதுதான் இதில் உள்ள வித்தியாசம். இது வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய மேட்ச் தான். நான் இன்றைக்கே பதிவு பண்ணுறேன். நாளைக்கு நட நாளைக்கு இரவு நம்ம இந்திய நேரப்படி நாளைக்கு இரவு எட்டு மணிக்கு இந்தியா மேட்ச் இருக்குது. அது வந்து நாளைக்கு ஒரு பத்து பதினொரு மணிக்கு மேலே நான் பதிவு பண்ணி போட்டு விட்றேன் வீடியோ. Thank you.